உங்க வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே எது எடுத்தாலும் சரி வெறும் 159 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இவ்வளோ பெரிய பாத்திரமே உங்களுக்கு வெறும் 159 ரூபாய் மட்டும்தான். இவ்வளோ பெரிய அயன் கடாய் இது பாருங்க, அயன் தோசை கல்லு கொடுத்துருக்காங்க, இதுவும் 159. ஸோ வடக்கல்லே பார்த்தீங்கன்னா இந்த குழி டிஃப்ரெண்டா இருக்கு, இது கொஞ்சம் அகலமா இருக்கும், இது வந்து பார்த்தீங்கன்னா டெப்த் அதிகமா இருக்க மாதிரி இருக்கும். இவ்வளோ பெரிய கரண்டியே பார்த்தீங்கன்னா 159. அருகாமனை எல்லாமே வச்சிருக்காங்க, அரிவாள் இருக்கு. இதெல்லாம் வெறும் 159 ரூபாய்க்கு சான்ஸே இல்லை. நிறைய மாடல்ஸ் வச்சிருக்காங்க. பணியார கல் இருக்கு, ஆப்பக்கல் இருக்கு. இவ்வளோ பெரிய பேசின் இதுவுமே பாருங்க 159 தான். ஸோ பிளேட்ஸ் எல்லாமே பார்த்துட்டீங்கன்னா நல்லா ஹெவியா இருக்கு, சில்வர் பிளேட்ஸ். இது செட்டே உங்களுக்கு 159 தான். ஸோ இதெல்லாமே எது எடுத்தாலும் சரி 159. இந்த மாதிரி பெரிய சைஸ் பாத்திரம் உங்களுக்கு வெறும் 159. செம கியூட்டான இட்லி பாத்திரம், எனக்கு தேவையான பாத்திரம் எல்லாமே வச்சிருக்காங்க. ஏன்னா எல்லாமே ஒரே பிரைஸ்க்கு கொடுக்குறாங்க, எங்கேயுமே இந்த மாதிரி கிடைக்கவே கிடைக்காது. உங்களுக்கு 159 ரூபாய்க்கு கண்டிப்பா கிடைக்காது. ஸோ இது ஃபுல் செட் அப்படியே உங்களுக்கு 159 ருபீஸ் மட்டும்தான். ரொம்ப அழகா இருக்கு, கியூட்டாவும் இருக்கு. நீங்க அந்த டைனிங்லயோ இல்லை உங்க கிச்சன்லயோ நீங்க அழகா வச்சுக்கலாம். கண்டெய்னர்ஸ் எல்லாமே இருக்கு. இதெல்லாம் ஜஸ்ட் 159க்கு கொடுக்குறாங்க. நல்ல ஹெவியா இருக்கு. நீங்க நிறைய பேர் இந்த உப்பெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ரெண்டு பாட்டில் சேர்த்து 159 ரூபாய் மட்டும்தான். இதெல்லாம் பாருங்க ஜஸ்ட் 159 தான். ஸோ இந்த மாதிரி சாப்பர்ஸ் இதெல்லாமே 500 ஒர்த் உள்ள உங்களுக்கு சாப்பர்ஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 159 தான். ஹேர் ட்ரையரு ஜஸ்ட் 159 தான். நீங்க ட்ரை பண்ணிக்கலாம். உங்க வீட்ல கிட்ஸ் இருக்காங்கன்னா தாராளமா இதை வாங்கிக்கோங்க. Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நியூ சென்னை ஷாப்பிங்ல தான் இருக்கோம். ஸோ ஆல்ரெடி பாத்தீங்கன்னா நம்ம நியூ சென்னை ஷாப்பிங் ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே எது எடுத்தாலும் சரி வெறும் 159 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இதுல எக்கச்சக்கமான ப்ராடக்ட்ஸ் இருக்குங்க. நீங்க இந்த மாதிரி நீங்க நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டீங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய பாத்திரமே உங்களுக்கு வெறும் 159 ரூபாய் மட்டும்தான். இப்போ நீங்க உள்ள வந்துட்டீங்கன்னா எது வேணாலும் எடுத்துக்கலாம், வெறும் 159 ரூபாய் மட்டும்தான். ஸோ இப்போதான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே அரேஞ்ச்மெண்ட்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ இது எப்போ ஓப்பனிங் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம தமிழ் நியூ இயர் ஏப்ரல் 14 அன்னைக்கு பாத்தீங்கன்னா ஓப்பனிங் ஆகுது. ஸோ இது மட்டும் இல்லாம அயன் பாத்திரமே பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. அயன்ல எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. இதெல்லாம் நீங்க வெளியே 500 1000 ரூபான்னு கொடுத்து வாங்குறது வெறும் 159 ரூபாய் மட்டும்தாங்க. நான் உங்களுக்கு ஒவ்வொரு ப்ராடக்டா வீடியோல உள்ள போய் நான் காட்டுறேன். இப்போ வந்து நான் சும்மா உங்களுக்கு ஓவராலா தான் காட்டியிருக்கேன். இங்க நிறைய இருக்கு, கிச்சன் ஐட்டம்ஸ் இருக்கு, கிட்ஸ்க்கான டாய்ஸ் இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. நீங்க எது எடுத்தாலுமே சரி 159 ரூபா தான். ஸோ இங்க ஊஞ்சல் எல்லாம் இருக்கு பாருங்க, அதுவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 159. இப்ப ஸ்கூல் எல்லாமே ஓப்பன் ஆக போகுது இல்லைங்களா, அதனால ஸ்கூல் பேக்ஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இன்னும் எல்லாமே அரேஞ்ச்மெண்ட்ஸ் போயிட்டு இருக்கு. அங்க செப்பல் கலெக்ஷன்ஸ் இருக்கு, ஜென்ஸ்க்கு, லேடிஸ்க்கு, கிட்ஸுக்குன்னு. அதுவும் உங்களுக்கு 159 தான். கண்டிப்பா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ எங்க இருந்து நம்ம பாக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்ல Singanallur ல ESI இருக்கு இல்லைங்களா, ESIக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல ஸ்ரீ அருணை அரங்கம்ல தான் இந்த சேல் உங்களுக்கு போட்டிருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணாம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டைரக்ட் மட்டும் தான், ஆன்லைன் கிடையாது. ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போது கிச்சன் வெரைட்டிஸ் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இங்க பாருங்க, இவ்வளோ பெரிய அயன் கடாய், பெரிய சைஸ் கடாய். இது நீங்க கண்டிப்பா வெளியே வாங்குனீங்கன்னா 800 அபோவ் இருக்கும். பட் நம்ம நியூ சென்னை ஷாப்பிங்ல ஜஸ்ட் உங்களுக்கு 159 மட்டுமே. ஸோ அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி குட்டி குட்டியான கியூட்டான கடாய் இருக்கு. எல்லாமே உங்களுக்கு அயனுங்க. இது பாருங்க, அயன் தோசை கல்லு கொடுத்துருக்காங்க. இதுவும் 159. ஸோ வடக்கல்லே பாத்தீங்கன்னா இந்த குழி டிஃப்ரெண்டா இருக்கு. இது கொஞ்சம் அகலமா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா டெப்த் அதிகமா இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இதுல எந்த அயன் வெசல்ஸ் எடுத்தாலுமே சரி வெறும் 159 மட்டும்தான். இதெல்லாம் ஃபிஷ் ஃப்ரை பண்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி உட்டன் ஹேண்டிலோட கொடுத்துருக்காங்க தோசைக்கல்லு. இதுவும் உங்களுக்கு வெறும் 159 தான். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த வாக்கணம்லேயே கொஞ்சம் பெரிய சைஸ்ல இருக்கு பாருங்க. இது உட்டன் ஹேண்டிலோட நீங்க வந்து ஹேங் கூட பண்ணிக்கலாம். ஸோ அதுவுமே பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க வெறும் 159. நீங்க வெளியில ரேட் விசாரிச்சுட்டு கூட வந்து பாருங்க. ஸோ அது மட்டும் இல்லாம நம்ம அயன் அடுப்பு வேணும் அப்படின்னா கூட, ஏன்னா இந்த பொங்கல் டைம்ல இல்ல நீங்க ஏதாவது அவுட்டிங் போறீங்க, இந்த மாதிரி ஃபயர் வைக்கணும் அப்படின்னா கூட, ஸோ அடுப்பு தேவைப்படுதுன்னா இதை அப்படியே எடுத்துட்டு போகலாம். இதுவுமே 159 தான். ஸோ ரேட் வந்து நான் ஒன்னொன்னுக்கும் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. இது மட்டும் இல்லாம நீங்க வந்து கேட்டரிங் பிசினஸ்ல இருக்கீங்கன்னா இங்க பாருங்க, இவ்வளோ பெரிய கரண்டியே பாத்தீங்கன்னா 159. இது பாருங்களேன், இது வந்து நல்லா பெரிய சைஸா இருக்கு. இது வந்து ஹோம் கார்டனிங் எல்லாம் வச்சிருக்கீங்கன்னா கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். நல்ல வெயிட்டா இருக்கு. 159 மட்டும்தான். அருகாமனை எல்லாமே வச்சிருக்காங்க. அரிவாள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி அரிவாள் எல்லாம் 159. பயங்கர ஷார்ப்பாக இருக்குங்க, சூப்பராக இருக்கு. ஸோ இங்கே இருக்கிறதுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அயன் வெசல்ஸ் தான். இதெல்லாம் வெறும் 159 ரூபாய்க்கு சான்ஸே இல்லை. நிறைய மாடல்ஸ் வச்சிருக்காங்க. பணியார கல் இருக்கு, ஆப்பக்கல் இருக்கு, ஆப்பச்சட்டி, இந்த மாதிரி நிறைய வச்சிருக்காங்க. எது வேணாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 159 ரூபாய் மட்டும்தான். இங்க இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா இது வந்து சிலிண்டர் ஸ்டாண்டு. நம்ம சிலிண்டர் வச்சு ட்ரால் பண்ணிக்கலாம் இல்லைங்களா, அதுவும் 159. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம டம்ளர் ஸ்டாண்டு எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல கொடுத்துருக்காங்க. இவ்வளோ பெரிய பேசின் இதுவுமே பாருங்க 159 தான். இது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரெயின் பண்ண யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் 159. இது பாத்தீங்கன்னா ரொம்ப குட்டி அழகா இருக்கு. இதை நீங்க பாத்திரம் கழுவி போடுறதுக்கு இந்த குட்டி குட்டி டம்ளர்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே மொரம்ல இருந்து எல்லாமே 159 ரூபாய் மட்டும்தான். ஸோ பிளேட்ஸ் எல்லாமே பார்த்துட்டீங்கன்னா நல்லா ஹெவியா இருக்கு. சில்வர் பிளேட்ஸ் இதுலயுமே டிசைனோட இருக்கு, வித்தவுட் டிசைன்லயும் இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பார்ட்டிஷனோட கொடுத்துருக்காங்க. இதுவும் 159 ரூபா தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் வந்து சாமிக்கு எல்லாமே பூஜை பண்ணுறீங்கன்னா சந்தனம், குங்குமம், விபூதி வைக்கிறதுக்கு அப்படியே செட்டோட பிளேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இட்லி தட்டெல்லாம் இருக்கு இல்லைங்களா, குட்டி இட்லி தட்டு. ஸோ அதுவுமே கொடுத்துருக்காங்க. இது செட்டே உங்களுக்கு 159 தான். இந்த மாதிரி நிறைய இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா மில்க் பேன் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க பாருங்க, இந்த மாதிரி மில்க் பேன் இருக்கு, ஜஸ்ட் 159. ஸோ இந்த மாதிரி டம்ளாஸ் நிறைய இருக்குங்க. ஸோ இங்க இருக்கிறது எல்லாமே டிஃபன் பாக்ஸ். இப்போ கிட்ஸுக்கு எல்லாமே ஸ்கூல் ஓப்பன் ஆக போகுது இல்லைங்களா, இன்னும் ஒரு 1.5 மாசத்துல. ஸோ நீங்க வந்து இதுக்கு நீங்க வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாம குட்டி குட்டி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் உண்டியல் கொடுத்துருக்காங்க. இதுவும் 159 ரூபாய் மட்டும்தான். அப்படியே பார்த்துட்டீங்கன்னா நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. உங்களுக்கு 1 2 இல்ல பல வெரைட்டிஸ் பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது இங்க இருக்கிறது பாருங்க, இந்த மாதிரி செம்பு, இது 159. உங்களுக்கு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கலரிங்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி சம்படத்துல இருந்து உங்களுக்கு நிறைய இருக்குங்க. டிஃபன் பாக்ஸ் இருக்கு. இந்த மாதிரி பெரிய பெரிய டிஃபன் பாக்ஸ் எல்லாம் பாருங்க, நீங்கள் ஒர்க்கெல்லாம் போகிறீங்கன்னா கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகலாம். பக்கெட்ஸ், அழகழகான குட்டி குட்டி பக்கெட்ஸு. ஸோ இதெல்லாமே எது எடுத்தாலும் சரி 159. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தூக்குல இருந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. பாத்திரம் எல்லாமே பாருங்க, நிறைய ஷேப்ல இருக்கு. நம்ம கோயம்புத்தூர்ல ESI ஹாஸ்பிட்டலுக்கு, Singanallur ல ESI hospital இருக்குங்க. ஜஸ்ட் ஆப்போசிட்ல தான் ஸ்ரீ அருணை அரங்கம்ல தான் போட்டிருக்காங்க. 159. எது எடுத்தாலுமே சரி ஜஸ்ட் 159 மட்டும்தான். ஸோ அப்படியே பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதிரி பெரிய சைஸ் பாத்திரம் உங்களுக்கு வெறும் 159. கண்டிப்பாக சான்ஸ் இல்லைங்க, இந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நிறைய இருக்கு, பட் ஆன்லைன் கிடையாது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இது வித்தவுட் டிசைன், இது டிசைனோட கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் இருக்கு. ஸோ நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கோங்க, வெறும் 159 ரூபாய் மட்டும்தான். ஸோ ஏப்ரல் 14 தான் உங்களுக்கு ஓப்பனிங் ஆகுது. ஸோ அதனால டக்கு டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து பாருங்க, செம க்யூட்டான இட்லி பாத்திரம். ஸோ அழகா இருக்குங்க, ரொம்ப குட்டியான ஒரு இதில் கொடுத்துருக்காங்க. இது ஆக்சுவலாக உங்களுக்கு 2 பிளேட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த என்ன சொல்றது, இட்லி பாத்திரத்துக்காகவே கண்டிப்பா பாத்தீங்கன்னா நம்ம வாங்குவோம். அவ்வளோ அழகா இருக்கு. ஜஸ்ட் 159 மட்டுமே. இதுலயே நிறைய வச்சிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாம இதுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு லிட்டோட கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு லிட்டோட கொடுத்துருக்காங்க. இது 159 மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்கு. உங்களோட கிச்சனுக்கு தேவையான பாத்திரம் எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கிச்சன் வெரைட்டிஸ் இருக்குங்க. உங்களுக்கு பாத்திரத்திலே பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட மாடல்ஸ் உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம், வெறும் 159 ரூபாய் தான். ஸோ இதுலயே பாருங்க, ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் ரொம்ப அழகா இருக்கு. கண்டிப்பா நீங்க வெளியே பார்க்கும்போது இங்க ரொம்ப ரொம்ப விலை கம்மி. ஏன்னா எல்லாமே ஒரே பிரைஸ்க்கு கொடுக்குறாங்க. எங்கேயுமே இந்த மாதிரி கிடைக்கவே கிடைக்காது. ஸோ சீக்கிரமா மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்க்க போறது இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஐட்டம்ஸுங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா லாண்ட்ரி பாஸ்கெட்ஸ், அப்புறம் அரிசி ட்ரம்மா கூட நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. வித் லிட்டோடவே வந்துடும். ஜஸ்ட் 159. உங்களுக்கு பாத்தீங்கன்னா பக்கெட்ஸ்லேயே நிறைய மாடல்ஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு 159 ரூபாய்க்கு கண்டிப்பா கிடைக்காது. ஸோ அதுலயுமே உங்களுக்கு ஒயிட் பேஸ்ல வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு ஒயிட் பேஸ்ல வச்சிருக்காங்க. ஸோ இதுவும் பாருங்க, உங்களுக்கு ஒவ்வொரு மாடல் நான் எடுத்து காட்டுறேன். இதெல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு நல்ல லைஃப் கிடைக்கும். 159 மட்டுமே. ஸோ இது மட்டும் இல்லாம இங்கேயும் பாருங்க நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. பாஸ்கெட்ஸ் எல்லாமே இருக்கு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நெட்டோட என்ன சொல்ற ஹோல்ஸோட வரும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி வச்சிருக்காங்க. இது பாருங்க எவ்வளோ பெரிய டப்பு. இது ஜஸ்ட் 159 மட்டும்தான். கலர் வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம இங்க பாருங்க ஸ்டாக்ஸ் நிறைய வந்திருக்குங்க. இப்பதான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டாக்ஸும் எடுத்து அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க டக்குன்னு வாங்க. ஸோ இங்க பாருங்க பிளாக் கலர்ல டப்பு. ஸோ இதுலயுமே உங்களுக்கு கலர்ஸ் இருக்கு. இது வந்து நீங்க கமர்ஷியல் பர்பஸ்க்கும் வாங்கிக்கலாம், உங்க வீட்டு யூஸ்க்கும் நீங்க வாங்கிக்கலாம். ஜஸ்ட் 159 மட்டும்தான். ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஹோல்ஸோட வேணும் அப்படின்னா கூட நம்ம இந்த பாத்திரம் கழுவி போட யூஸ் பண்றதுக்கு, அதுக்கப்புறம் நிறைய பேர் இதுவே வந்து பாத்தீங்கன்னா லாண்ட்ரி பாஸ்கெட்டாகவும் யூஸ் பண்ணுவாங்க, ஏன்னா குட்டியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாத்திரம் எல்லாம் கழுவி நிறைய போட்டுக்கலாம். உங்களுக்கு நல்லா தண்ணியும் ஸ்ட்ரெயின் ஆகும். ஸோ அதுலேயே மாடல்ஸ் இருக்கு. இதெல்லாம் வெளியில பாத்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும்.
பட் எல்லாமே உங்களுக்கு ஒரே ப்ரைஸ் தான். விலை கம்மியாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே வந்து வாங்கிக்கோங்க. இது பாருங்க. ஸோ இதெல்லாமே நிறைய பேர் இந்த மார்க்கெட்ஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ சேர்ஸ் எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்க, இந்த மாதிரி சேர்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இதுலேயுமே கலர் வெரைட்டிஸ் இருக்குது. இது இப்பெல்லாம் பாருங்களேன், உங்களுக்கு அந்த வாட்டர் can நம்ம வந்து வாட்டர் ஸ்டோர் பண்ணிப்போம் இல்லையா? ஸோ அதுலேயே பார்த்தீங்கன்னா அட்டாச்சு பைப்பும் கொடுத்துருக்காங்க. இது ஆக்சுவலாக இன்னும் அவங்க உள்ள செட் பண்ணல. பட் ஆனால் ஸ்டாக் எடுத்த இடத்துல இருந்தது. இதெல்லாம் ஜஸ்ட் 159 தான். சிங்கிள் பீஸ் வரும்னு நினைக்கிறேன். பட் எனக்கு கரெக்டாக தெரில. பட் சிங்கிள் பீஸாக தான் இருக்கும். ஸோ இங்கேயும் நிறைய ஸ்டாக்ஸ் இருக்கு. இப்போதான் ஒன்று ஒன்றா அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சேர்ஸ் எல்லாமே பாருங்க, வெளியில 250 அபோன் விற்கிறது உங்களுக்கு ஜஸ்ட் 159. இது மட்டும் இல்லை, இந்த மாதிரி அழகழகான பக்கெட்ஸ் உங்க பாத்ரூம்க்கு கலர் மேட்சிங் தகுந்த மாதிரி நீங்க வாங்கிக்கலாம். இதுவும் 159ங்க. ஸோ இந்த சேர் பாருங்க, இது கண்டிப்பா வெளியில ஜாஸ்தியா இருக்கும், என்னால எடுக்க முடியல. பட் இது ஃபுல்லா இருக்கு, கலர்ஸோட இருக்கு. ஸோ இதுவும் வாங்கிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா லிட் வித் உங்களுக்கு பக்கெட்டோட கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து கிட்ஸுக்கான சேர்ஸ். இப்போ ஏதாவது ஸ்கூல்ஸ் எல்லாம் பிளே ஸ்கூல்ஸ் எல்லாம் வச்சிருக்கீங்கன்னா தாராளமா நீங்களும் வாங்கிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாம ஃப்ரிட்ஜ் ஸ்டாண்ட் வச்சிருக்காங்க. சேர்ஸ்லேயே பாத்தீங்கன்னா ஹைட்டான சேர்ஸும் இருக்கு. இது பாருங்க, இந்த மாதிரி சேர்ஸும் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மாடல்ல இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த மாடல்லே வச்சிருக்காங்க. ஸோ சேர்ஸ்லேயே பாத்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ், வெரைட்டிஸ் அண்ட் கலர்ஸ் வச்சிருக்காங்க. இதுலயே நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம். இங்க இருக்கிறது ஃபுல்லுமே உங்களுக்கு 159 மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜக் அண்ட் டம்ளர் செட்டு பார்க்க போகிறோம். ஸோ இது ஃபுல் செட்டு அப்படியே உங்களுக்கு 159 ருபீஸ் மட்டும்தான். ஆக்சுவலாக நீங்கள் கிஃப்டிங் பர்பஸ்க்கெல்லாம் தாராளமாக கொடுக்கலாங்க. இந்த மாதிரி பேக்கோட உங்களுக்கு வந்துடும். ஸோ இது மட்டும் இல்லாமல் இது பாருங்கள், உங்களுக்கு வந்து கிளாஸ் வேர்ஸ். இனி அடுத்து நம்ம பார்க்க போகிறது எல்லாமே கிளாஸ் வேர்ஸு. இதெல்லாம் நல்லா ஹெவியான கிளாஸுங்க. உங்களுக்கு பிரேக்கு என்ன சொல்கிறது, உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரமாக உடையாது, நல்லா திக்காக இருக்கும். ஜஸ்ட் 159 தான். இதில் சின்ன சைஸ் வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு சின்ன சைஸ் அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக இதெல்லாம் ரொம்ப ஒர்த்து. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இது பாருங்கள், நம்ம வந்து இந்த டீ ஸ்ட்ரெயின் பண்ணும், என்ன சொல்கிறது, டீ வந்து நம்ம இன்ஃப்யூஸ் பண்ணுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதுக்குள்ளே நம்ம வந்து வாட்டர் ஃபில் பண்ணிட்டு இதில் வந்து நீங்கள் லெமன் அதுக்கப்புறம் மின்ட் கூட போட்டு இன்ஃப்யூஸ் பண்ணனாலும் அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் ஜஸ்ட் 159 தான். நிறைய ஸ்டாக்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கிஃப்டிங் பர்பஸ்க்கு இந்த மாதிரி செட்டாக பவுல் உங்களுக்கு வந்துடும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இது பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குது. இதுவும் ஜஸ்ட் 159 தான். ஏதாவது நீங்கள் போட்டு வைக்கிறனாலும் நீங்கள் அழகாக போட்டு வச்சுக்கலாம். அதுலேயே வந்து இந்த மாதிரி ஷேப்ஸில் இருக்குது. இது எல்லாமே எது எடுத்தாலும் சரி 159ங்க. எங்கேயுமே இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. ரொம்ப அழகா இருக்கு, க்யூட்டாகவும் இருக்கு. நீங்கள் அந்த டைனிங்லேயோ இல்லை உங்கள் கிச்சன்லேயோ நீங்கள் அழகாக வச்சுக்கலாம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் செட்டாக ஒரு 6 piece set, 7 piece set, 8 piece அந்த மாதிரி வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கண்டெய்னர் பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து என்ன இருக்குன்னு பார்த்துக்கலாம். இங்கே வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் உங்களுக்கு கவர் பண்ணியிருக்காங்க. பட் இது ஃபுல்லி கிளாஸ் தான், ரொம்ப அழகா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆயில் கண்டெய்னர்ஸ் எல்லாமே இருக்கு. இதெல்லாம் ஜஸ்ட் 159க்கு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி உங்களுக்கு பெரிய பெரிய என்ன சொல்கிறது, இந்த பீங்கான்ல எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதுவும் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் பிளேட் டெக்கரேஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கூட அதுக்கும் எடுத்துக்கலாம். நிறைய ஷேப்ஸில் இருக்குங்க. இங்கே இருக்க பிளேட்ஸ் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த தட்டெல்லாம் பாருங்களேன், கிட்டத்தட்ட 6 பீஸ் வருது, ஜஸ்ட் 159 மட்டும்தான். ஸோ அதே மாதிரி பவுல்ஸும் பார்த்தீங்கன்னா 6 பீஸ் பவுல்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் செராமிக். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செராமிக் ஜாடி கொடுத்துருக்காங்க. நல்ல ஹெவியாக இருக்குது. நீங்கள் நிறைய பேர் இந்த உப்பெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நிறைய பேர் ஊறுகால்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வைக்கிறதுக்கு, அப்புறம் உங்களோட கிச்சனுக்கு நீங்கள் அழகாக வைக்கணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி கலர்ஸ்லேயும் இருக்குது, அதுலேயும் நீங்கள் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாமே பாருங்களேன். ஸோ இப்போ தான் ஒவ்வொரு ஸ்டாக்கும் அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளோ பெருசாக இருக்குது, நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ஜஸ்ட் உங்களுக்கு 159 மட்டும்தான். சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க, ஏன்னா வெளியே கண்டிப்பாக ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய பாட்டில்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிறது எல்லாமே பாருங்கள், உங்களுக்கு பாட்டில்ஸ் தான். ஸோ ஸ்கூல் கிட்ஸுக்கு நீங்கள் வேணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி கேரக்டர்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ இதுவும் எது எடுத்தாலும் சரி 159 ரூபாய். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 in 1 கொடுத்துருக்காங்க. ஒரு பாட்டிலுக்குள்ளே இன்னொரு பாட்டில் இருக்குது. ரெண்டு பாட்டில் சேர்த்து 159 ரூபாய் மட்டும்தான். வித் உங்களுக்கு கேப்பும் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 159. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. சிப்பர் பாட்டில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 3 பாட்டிலே உங்களுக்கு 159. அதுலேயே மாடல்ஸ் வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பாட்டில் 159. அதுலேயே உங்களுக்கு கலர்ஸ் இருக்குது. எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி பாட்டில் வேணும் அப்படின்னா கூட 159 ரூபா தான். ஸோ இது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு காஃபி நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி எடுத்துகிட்டு போனால் ஹாட் பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாட்டில் எல்லாமே பாருங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கேரக்டர்ஸ் போட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி உங்கள் கிட்ஸுக்கு கேரக்டர்ஸோட வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுங்க. நல்லா உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 159 மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட் இங்கே இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹாட் பாக்ஸ் வெரைட்டிஸ் தான். ரொம்ப அழகா இருக்குங்க. இதெல்லாம் பாருங்க, ஜஸ்ட் 159 தான். ஸோ இங்கே நம்ம நியூ சென்னை ஷாப்பிங் வரீங்க அப்படின்னா 2 பீஸ் எடுத்தாலும் 159. இதே 6 பீஸ் டம்ளர் செட்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ 6 பீஸ் எடுத்தாலும் 159 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜக் வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. ஜூஸர் ஜக் இருக்கு. ஸோ இது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப அழகா இருக்குங்க. ஜக்லேயே நிறைய மாடல்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நம்ம காஃபிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இன்சுலேட்டட் வாட்டர் ஜக் தான் கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணியே காட்டுறேன் பாருங்க. வித் உங்களுக்கு கீழே டேப்போடவே இருக்கு. ஸோ நம்ம ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணோம்னா போதும், உங்களுக்கு வந்து இன்சுலேட்டடாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஹாட் கோல்டு நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. இந்த மாதிரி சாப்பர் இருக்குது. ஸோ இட்லி தட்டே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 3 பீஸ் தட்டு டிஃப்ரெண்ட் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. இதுவும் 159. ஸோ அதுக்கப்புறம் இங்கே இருக்கிறது பாருங்களேன், இது வந்து தேங்காய் சிறுவருக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, இதுவுமே 159 ரூபா தான். ஸோ எல்லாத்துலேயுமே வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. இது என்ன புதுசாக இருக்கும் போல், இட்லி தட்டுலேயே குட்டியாக இருக்குங்க, இட்லி பிளேட்ஸ். ஸோ இதை உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ நம்ம சிங்கநல்லூரில் அருணை அரங்கம்ல தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது பாருங்க, குட்டி இட்லி தட்டு.
அப்படியே செட்டாக 3 பிளேட் கொடுத்துருக்காங்க. இதுவும் 159 மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி இட்லி பாத்திரம் தட்டு எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சாப்பர்ஸ் இதெல்லாமே 500 ஒர்த் உள்ள உங்களுக்கு சாப்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 159 தான். ஸோ இந்த மாதிரி பிளாஸ்டிக் செட்ஸ் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா 5 பீஸ் செட்டு வந்துடும். இந்த மாதிரி 5 பீஸும் உங்களுக்கு வந்துடும். அஞ்சரை பெட்டி பாக்ஸ், இந்த மாதிரி அஞ்சரை பெட்டி பாக்ஸ் இங்கே பாருங்க. ஸோ அந்த அஞ்சரை பெட்டி பாக்ஸ் ஜஸ்ட் 159 தான். கிளாஸ் வேர்லேருந்து பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ்லேருந்து ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ரிஸ்க் இருக்கு இல்லைங்களா, அதுவும் ஜஸ்ட் 159. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேன் நம்ம வந்து வாட்டர் வந்து ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வெளியிலலாம் போகிறோம் அப்படின்னா அழகாக நம்ம எடுத்துகிட்டு போய்க்கலாம். இதுவும் 159 தான். ஸோ பாட்டில்ஸ் இருக்குது, மிக்சி ஜார்ஸ் கொடுத்துருக்காங்க வித் கேப்போட, பணியார கல் இருக்குது, இதுவும் 159 தான். அது மட்டும் இல்லாமல் கிட்ஸுக்காக பாருங்கள், இந்த மாதிரி செட்டெல்லாம் உங்களுக்கு வெளியே 250 எபோவ் விற்கிறது ஜஸ்ட் 159 மட்டும்தான். ஸோ அடுத்து இது பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சைஸுங்க. இது வெளியிலலாம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து 250 300 இருக்கும். பட் 159க்கு எல்இடியில் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் நான் பாருங்கள் யூஸ் பண்ணி காட்டுறேன். நம்ம வந்து இப்போ எது வேணாலும் எழுதிக்கலாம், எழுதிட்டு அப்படியே டெலிட் கொடுத்துக்கலாம். அதுவும் பெரிய சைஸ், சின்ன சைஸ் கிடையாது, பெரிய சைஸே ஜஸ்ட் 159 தான். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் லைட்ஸ் எல்லாமே நிறையா இருக்குது. இது அங்கே இருக்கிறதும் லைட்ஸ் தான். ஃப்ளாஸ்க் வச்சுருக்காங்க, டெம்பரேச்சர் ஃப்ளாஸ்க்கு. ஸோ லைட்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இது பாருங்க, ட்ரையர். ஸோ உங்களுக்கு ஹேர் ட்ரையர் இது ஜஸ்ட் 159 தான். ஹேர் ட்ரையரு ஜஸ்ட் 159 தான். நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் மஸ்கிட்டோ கில்லர் லேம்ப் கொடுத்துருக்காங்க பாருங்க, ஜஸ்ட் 159. ஜங்ஷன் பாக்ஸ் கண்டிப்பாக நிறைய பேர்த்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இவ்வளோ பின்ஸோட ஜஸ்ட் 159 தான். ஸோ சிசர்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் டெய்லரிங்காக இருக்கீங்க அப்படின்னா சிசர்ஸ் வாங்கிக்கலாம். நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க, பல்ப்லேருந்து லேம்ப்லேருந்து. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேபிள் லேம்ப், நீங்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். பாருங்கள் லைட் எரியுது, நல்லா பிரைட்னஸாக இருக்கு இல்லையா? ஆன் ஆஃப் 3 இது கொடுத்துருக்காங்க, நல்லா பிரைட்டாகவும் இருக்குது. ஸோ உங்களுக்கு சூப்பராக இருக்குது. இது வந்து நல்லா ஃபோல்ட் பண்ணி இப்படி கூட ஃபோல்டு பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 159 தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஹெட்செட்டு, பூம் செட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஃபேன், ஸோ ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் கண்டிப்பாக ஜாஸ்தியாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஜஸ்ட் 159 தாங்க. காற்று வருதுங்க, சூப்பராக காற்று வருது. இங்கே பாருங்க, நல்லா இருக்கு. ஜஸ்ட் 159 தான். இதுலேயே நிறைய மாடல்ஸ் வித் ஸ்டாண்டோட இருக்கு. நீங்க ஸ்டாண்டோட ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ரீசார்ஜிங் கேபிளும் கொடுத்துட்றாங்க. 159 ரூபாய் மட்டும்தான். கண்டிப்பா இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. ஸோ டக்கு டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது பாருங்க, வெயிட் மிஷின். ஸோ ஆக்சுவலாக நான் ரீசெண்டாக வாங்கினேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நான் வாங்கும்போது 250 எபோ இருந்தது. பட் உங்களுக்கு ஜஸ்ட் 159க்கு தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ டார்ச் இருக்குது. டூல் செட்டு வேணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி ஸ்பேனர் செட்ஸ் கொடுத்துருக்காங்க. அம்பர்லாஸ் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இந்த ஃபேன், ஸ்டாண்டிங் ஃபேன், ஆக்சுவலாக டேபிள் ஃபேன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ட்ரைபாட்ஸ் இருக்குங்க.
ட்ரைபோர்டு 159 தாங்க. ஸோ உங்களுக்கு தேவைப்படுதுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல லென்த் வரும். ஸோ செல்ஃபி ஸ்டிக்காகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ட்ரைபோடாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஆக்சுவலாக உங்களுக்கு 2 in 1 தான். அப்படியே நம்ம ஸ்டாண்டாகவும் நிற்க வச்சுக்கலாம். ஸோ இது 159க்கு ரொம்பவுமே ஒர்த்து. அது மட்டும் இல்லாமல் இங்கே ப்ளூடூத் ஆப்ஷனோட இருக்குது. ஸோ நீங்கள் இதை வந்து எடுத்து கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மஸ்கிட்டோ பேட் 159. ஸோ இங்கே இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மரம் அறுக்க யூஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஷார்ப்பாக இருக்குது. அப்பா ஜஸ்ட் 159 தான். ஸோ இதெல்லாம் மிஸ் பண்ணிட வேண்டாம். அதுக்கப்புறம் இந்த சப்பாத்தி கல், சப்பாத்தி ஹேண்டிலோட கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் இது பாருங்க, இந்த மாதிரி ஊஞ்சல். ஸோ இதெல்லாமே நம்ம ரோட் சைட் பார்த்துருப்போம். கண்டிப்பாக உங்களுக்கு 500 அந்த மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த ரேட் தான். பட் இப்போ அதை விட ஜாஸ்தியாக கூட இருக்கலாம். ஆனால் இது வந்து வெறும் 159 தான். கலர் நிறைய இருக்கு. உங்க வீட்டில் கிட்ஸ் இருக்காங்கன்னா தாராளமாக இதை வாங்கிக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பேக். ஸோ இனி வந்து ஸ்கூல் காலேஜஸ்க்கெல்லாம் பேக்ஸ் தேவைப்படும் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி பேக்ஸ் எல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க. இதெல்லாம் ஜஸ்ட் 159 தான். வாஷபிள் கூட நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். டிராவல் பேக் இருக்கு, ஸ்லிங் பேக் இருக்கு. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய டிராவல் பேக் எல்லாம் வச்சிருக்காங்க. நம்ம லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு போகணும் அப்படின்னா கூட நீங்கள் இப்போ ஊருக்கெல்லாம் போறீங்கன்னா இதில் போட்டு எடுத்துட்டு போகலாம். நல்லா பெருசாக இருக்கும். இங்க பாருங்க, நல்லா பெரிய சைஸில் இருக்கு. ஜஸ்ட் 159 தான். இதெல்லாமே பார்த்துட்டிங்கன்னா ஹேண்ட் பேக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஹேண்ட் பேக்லேயே நிறைய வெரைட்டி இருக்கு. எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் 159 மட்டுமே. இது ஃபுல்லுமே handbag collection. So sling bags வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு ஸ்லிங் பேக்ஸ் இருக்குங்க. ஸோ பர்ஸ் இருக்குது, வாலெட் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கிட்ஸுக்கு தேவைப்படுற மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க ஃபர் மாடலில். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரேபிட் மாடலில் கொடுத்துருக்காங்க. இதுவும் 159 தான். ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்லிப்பர் வெரைட்டிஸ். இதெல்லாம் பாருங்க, ஜென்ஸ்க்கு 159 தான். அழகா இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஃப்ளிப்லாப்ல வேணும்னாலும் இருக்கு. ஸோ இதெல்லாம் 159 ரூபா மட்டும்தான். கண்டிப்பா சான்ஸே இல்லை. சீக்கிரமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆயிட்டே இருக்கும். நீங்க எவ்வளோ சீக்கிரம் வரீங்களோ அவ்வளோ சீக்கிரம் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஜென்ஸ்க்கான ஸ்லிப்பர்ஸ் தான். ஸோ ரெகுலர் வேர்க்கு வேணும்னாலும் ரெகுலர் வேர்க்கு இருக்கு. இல்லை வந்து நீங்க வெளியில போட்டுட்டு போற மாதிரி வேணும் அப்படின்னா கூட எடுத்துக்கலாம். இதெல்லாம் லேடிஸோடது. ஸோ இதுவும் எது எடுத்தாலும் சரி 159 ரூபாய் மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி கிளிட்டர் ஒர்க் கலெக்ஷன்ஸும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி மாடல்ல வேணும் அப்படின்னா கூட இதுவும் 159 தான். அதில் வெரைட்டிஸ் பாருங்க, நிறைய இருக்கு. இதே பிரைடல் கலெக்ஷன் பாக்குறீங்க அப்படின்னா கூட இதுவும் 159 ரூபாய் மட்டும்தான். ஸோ இது பாருங்க, இதுவும் 159, இதுவும் 159. ஸோ இங்க இருக்கலாம் பாருங்க, இதெல்லாம் கிட்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் ஷூஸ் எல்லாம் பாக்குறீங்கன்னா 159. ஸோ இந்த கட் ஷூ பாருங்க, இதெல்லாம் கிட்ஸ்க்கு நல்லா இருக்குங்க, போடுறதுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக உங்களுக்கு ஒரு 1 இயர் பேபிக்கு வேணும் அப்படின்னா கூட அதுவும் இருக்குது. ஸோ இந்த மாடலில் வேணும் அப்படின்னா கூட இது வச்சுருக்காங்க. எது எடுத்தாலுமே 159 ரூபாய் மட்டும்தான்.
ஸோ இதெல்லாமே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பாய் தான். பாய் வந்து பாருங்க, இது ஆக்சுவலாக ரொம்ப பெரிய சைஸ். ஆக்சுவலாக கிங் சைஸ் கொடுத்துருக்காங்க. இது 159 தான். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சைஸ் இருக்குது. இப்போ குயின் சைஸ் வேணும் அப்படின்னா கூட அதுவும் இருக்குது. இதுவும் 159 தான். ஸோ இதுலேயே உங்களுக்கு கலர்ஸ் அண்ட் டிசைன் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், ஸ்டாக்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இதில் எது வேணாலும் எடுத்துக்கலாம். அப்படியே அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ஸ்க்கு டாய் செக்ஷன் பார்க்குறோம். ஸோ இதில் எந்த டாய் எடுத்தாலும் இது பாருங்கள், பாண்டாலாம் ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ ஜஸ்ட் 159 தான். நிறைய இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி யூனிகார்ன் கலரில் வேணும்னாலும் இருக்குது. இந்த டால் எல்லாமே பாருங்கள். ஸோ இதெல்லாம் ஜஸ்ட் 159 மட்டும்தான். எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இது மட்டும் இல்லை, இந்த டாய் பாருங்கள், இதுவும் 159. இந்த பேபி டாய் மாதிரி கிச்சன் செட் இருந்தாலும் ஓகே. ஸோ கிட்ஸ்க்கான நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இந்த மாதிரி உங்களுக்கு இதெல்லாமே எடுத்துட்டிங்கன்னா 159 தான். செஸ்ஸு, அதுக்கப்புறம் இந்த carrom board, bat, so animals, gun. So இதெல்லாமே பாருங்கள், ஜஸ்ட் 159 தான். ஜேசிபி இருக்குது, கார் இருக்குது, பியானோ இருக்குது. இது பாருங்க, இது ஜஸ்ட் 159ஆ? சூப்பராக இருக்கே, நல்ல குவாலிட்டியாக இருக்குது உங்களுக்கு. ஆனால் ஜஸ்ட் 159 தான். ஸோ இந்த மாதிரி அழகழகான உங்களுக்கு மிலிட்ரி ஜீப் எல்லாமே இருக்குது. வால் கிளாக்ஸ் பாருங்கள், சில ஜஸ்ட் 159 தான். எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இங்கே இருக்கிற 3D உங்களுக்கு வாலோட நம்ம ஹேங் பண்ணுவோம் இல்லையா, அதுவும் வச்சுருக்காங்க. மேஜிக் மிரர் இருக்குங்க. மேஜிக் மிரர் ஜஸ்ட் 159னா நம்பவே முடியாது. ஏன்னா வெளியில் இதெல்லாமே கஸ்டமைஸ் கிஃப்டில் கொடுப்பாங்க இல்லையா. ஸோ இங்கே வந்து நம்ம ஃபோட்டோ வச்சு நமக்கலாம் அடியில் வந்து பேட்ரி போட்டுக்கலாங்க. ஜஸ்ட் 159க்கு மேஜிக் மிரர் கொடுக்குறாங்க. ஸோ வேணாம். ஸோ இந்த மாதிரி டெக்கர் ஐட்டம் எடுக்கிறீங்கன்னாலும் 159 தான். நிறைய ஷேப்ஸ், டிசைன்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ சீக்கிரமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, சீக்கிரமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏப்ரல் 14 நாளைக்கு தான் ஓப்பனே ஆகுது. ஸோ எவ்வளோ சீக்கிரமாக வரீங்களோ வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம Coimbatore இல் Singanallur இல் ESI ஹாஸ்பிட்டலுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் ஸ்ரீ அருணை அரங்கம்ல தான் இந்த சேல் வந்து போட்டிருக்காங்க. ஸோ டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.